வணக்கம் மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை வணங்கி சேலம் மாவட்டம் கெங்கோலி தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தபாளையம் கிராமத்திற்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் ஒன்று கேள்வி கேட்டிருந்தேன் அதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைத்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டார் அதற்கு நன்றி மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே தமிழ்நாடு முழுவதும் தற்போது சோதனை அடிப்படையில் பிஓஎஸ் மிஷினுடன் கணினி எடை தராசு ப்ளூத் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளது இந்த நடைமுறையால் பொதுமக்கள் கைரேகை வைத்து பின்புதான் அவர்களுக்கான பொருட்களின் அளவை எடை தராசில் வைத்து வைத்த பிறகே பில் போட்டு பணம் பெற்றுக் கொள்ள நிலை சூழ்நிலை உள்ளதால் ஒரு நாளைக்கு தோராயமாக இருபத்தஞ்சு பில் மட்டுமே போடப்படுவதால் நேரம் காலதாமதம் ஏற்பட்டு பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருக்கும் சூழ்நிலை உள்ளது எனவே மேலும் உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் வாணிப இருந்து ரேஷன் கடைக்கு வரும் பொருட்களின் அளவு குறைவாக உள்ளதால் உதாரணமாக அரிசி ஒரே இல்ல உங்களுக்கு அங்கே நேரடி கொள்முதல் நிலையம் வேணுமா கேட்டு சொல்லியாச்சு அதே போல அந்த கைரேகை சரியா விழலங்கிறதுனால காலதாமதம் ஆகுதுன்னு சொன்னீங்க அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லுங்க இல்ல அதுக்கு பிறகு பேர்தான் நீக்கிறேன் கேள்வி இருக்கு மாண்பு பேரை தலைவர்களே மாண்பு உறுப்பினர்கள் கைரேகை வைக்கின்ற காலத்தால் பொருள் வாங்குவதிலே காலதாமதம் ஏற்படுது என்று இங்கே சொன்னார்கள் ஒன்றிய அரசு இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து நியாய வலைகளிலும் பயோமெட்ரிக் கைரேகை கண்டிப்பாக பயிர் செய்து பொருளை வழங்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கியிருக்கிறது உங்களுடைய ஆட்சி காலத்தில் அது அறுபது சதவீதமாக இருந்தது மாண்பு முதலமைச்சி அரசு பொறுப்பேற்ற முன்பு ஒன்றிய அரசுடைய வலியுறுத்த காரணமாக இப்ப தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அறுபது சதவீதம் கைரகை வைத்துதான் பொருள் வாங்கப்படுகிறது நீங்க சொன்னது மாதிரி கைரகை பதிலினாலும் கண் கருவெளி மூலமாக ஐரைஸ் என்ற முறையிலே பொருளை வாங்குவதற்கு இந்த அரசு அதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறது உண்மையிலே பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இது பற்றி எங்கள் இடத்துல அந்த கோரிக்கை வைத்திருக்கார்கள் அதை சம்மந்த நானும் கூட சமீபத்தில் கீழ்ப்பாக்கம் பகுதியிலே இருக்கின்ற நியாய விலை சென்று அதை பார்த்தோம் அதனால சில நேரங்களிலே காலதாம பகுதியில் கட்டுநர் இருக்காங்க அதனால பொருள்களை அந்த சேல்ஸ்மேன் உடனே பில் போட்டு கட்டுனர் எடை போட்டு கொடுத்தனால பொது மக்கள் எளிதாக வாங்கி சென்று விடுகிறார்கள் கிராம கட்டுனர் இல்லாத காரணத்தால் பொருளை வாங்குவதற்கு பொதுமக்கள் அந்த பில்லை போட்டு கட்டுநர் இல்லாதனால அவரே போய் அடை போடுறதுனால காலதாமமாகுது எனவே மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கை கண்டிப்பாக வருகின்ற காலத்தில் அந்த பொதுமக்கள் எந்த சிரமமின்றி பொருளை வாங்கி செல்வதற்கு கட்டுனர்களை பகுதியில் இருக்கின்ற நியாய விலைக்கடையில் சுமார் ஐநூறு குடும்ப அட்டைகள் எண்ணூறு குடும்ப அட்டைக்கு மேலே இருக்கின்ற அந்த கடைகளுக்கு கட்டுனை நியமிப்பதற்கு மாண்பு கூட்டுறவுத்துறை அமைச்சரும் நானும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த கட்டுநர் பதவியை நிரப்புவதற்கு வருகின்ற காலத்தில் அதை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நல்லது நேரத்தில் வைக்கக்கூடாது குறைவா இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது அதனால அதை தவிர்த்து அதை நீங்க சொன்ன நீக்கிட்ட வேற விஷயம் கேட்க அதேதான் எனக்கு பேரா அதே அதே போல தற்போதைய நடைமுறையால் குடும்ப அட்டதாரருக்கு வழங்க வேண்டிய பொருட்களின் அளவில் கிராம் முதல் கிராம் வரை குறைத்து வழங்கப்படுகிறது இதனால் விற்பனையாளர்களுக்கு பொதுமக்கள் உறுப்பினர் குற்றச்சாட்டு சொன்னாக்கி அதுல உள்ள ஆதாரத்தை என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணணுமே தவிர இதுவரை எந்த பத்திரிகையிலயோ ஊடகங்கள்லயோ அரிசி குறைவா இருக்குன்னோ அல்லது நல்ல அரிசி இல்லைன்னு சொல்லி கூட எந்த இடத்துலயும் வரல நீங்க அப்படி இருக்கும்போது குற்றச்சாட்டுலாம் சொல்லக்கூடாது மாண்புமிகு அமைச்சர் பயில் சொல்லுங்க கேள்வி கேட்க உடம்பு நீங்க வந்து குற்றச்சாட்டு சொன்னா ஏன்ட்ட சொல்லணும் இந்த ஊர்ல இந்த கடையில வாங்கினால இந்த குறை இருக்குன்னு ஏன்ட்ட காட்டிட்டு தான் ஆதாரம் இல்லாம சொல்லக்கூடாது கேள்வியா கேளுங்க இல்ல நான் திரும்பவும் சொல்றேன் இது கேள்வி நேரம் கேள்வி நேரத்தில் அவங்க கேட்டது நேரடி கொள்முதல் நிலையம் அது கொடுக்க என்னாச்சு அதுக்கு கட்டணம் வேணுமா அதை சார்ந்து கேக்குறாங்க கேளுங்க கேளுங்க வேற ஐயா நான் ஒண்ணு தப்பான இதெல்லாம் சொல்லுங்க இப்ப நான் என்ன சொல்ல வரணும் ையா அதாவது பொதுமக்களுக்கும் விற்பனையாளருக்கும் வாக்குவாதம் நடக்க இருப்பதால் கேங்க திரும்ப நீங்க நீங்க உரிப்பே மாண்புக்கு உறுப்பினர் நீங்க கேள்வி கேட்டனா கேள்வி நேரத்தில் கடை எங்களுக்கு திறப்பியலா திற கண்ணியாச்சி அதுக்கு கட்டடம் கட்டிவிடா நீ தான் அதுக்கு ரிலேட்டடா கேட்கணுமே தவிர அதை தாண்டி நீங்க பேசுறது யாரோ ஒரு தடவை இப்படி தகராறு போட்டாங்கங்கிறத போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க விநாயக இருநூற்றி நாற்பத்தி ஏழு மாண்முக உறுப்பினர் முனைவர் திருமதி தாரகை கட்பாடு மாண்முக போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் அந்த கேள்வியை பின்னர் எடுக்க நீ சொல்லுங்கள் மாண்மக பேரவைத் தலைவர் இல்லையா விளங்கும்